Hello friends, welcome to my channel Vasans Kitchen. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது பனங்கிழங்கு பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். பனங்கிழங்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பனங்கிழங்குல இல்லாத சத்துக்களே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். ஸோ பனங்கிழங்கை எப்படி வேக வச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பனங்கிழங்கு வந்து அந்த தோலோடு இருக்கும், அந்த ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு துணியை வச்சு நான் தொடச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் பனங்கிழங்கோட தலைப்பகுதி வந்து கீழே இருக்கணும், அந்த வால் பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரி இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இதே மாதிரி நம்ம பனங்கிழங்கை பானைக்குள்ளே வச்சுக்கணும். இப்போ சப்போஸ் ஒரு மூணு நாலு கிழங்கு தான் அப்படின்னா பனங்கிழங்கை ரெண்டாக உடச்சி குக்கரில் வச்சு கூட நம்ம விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் நிறைய கிழங்கு விற்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சின்ன பானையில் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கலாம். அவ்வளோ தண்ணி விட்டாலே போதும், நிறையா வைக்கணும்னு அவசியம் இல்லை. கிழங்கு வேகிறதுக்கு தேவையான தண்ணீர் ஊற்றியாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன், ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான பொருள்லாம் சேர்த்தாச்சு. அந்த பானையை கவர் பண்ணி மூடுற மாதிரி ஒரு பானையை மேலே இந்த மாதிரி கவுத்தி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக விட்டுடலாம். அந்த ஆவிலேயே நல்லா வெந்து வரணும். இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். பனங்கிழங்கு வேக வேகவே அந்த ஸ்மெல்லே அப்படி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணாலும் பாருங்களேன், அப்படி ஸ்மெல் அப்படியே ஃபுல்லாக கம கமன்னு இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிழங்கு வந்து வெந்துருச்சா அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிழங்கு வந்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பனங்கிழங்கை சாப்பிட்றதுக்கு எப்படி எடுக்கணும்னா, அந்த கீழ்ப்பகுதி வால் பகுதி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி ரெண்டாக கிழிச்சோம் அப்படின்னாலே ரெண்டு பீஸாக வரும். சென்டரில் வந்து ஒரு குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து பீலின்னு சொல்லுவாங்க. அந்த மொனப்பகுதி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இளநிக்குள்ளே இருக்கிற அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, அது மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மொனப்பகுதி மட்டும் கடிச்சிட்டு மற்றது கீழே போட்டுடலாம். அடுத்ததாக அந்த கிழங்கு வந்து நல்ல நார் சத்து உள்ளது. கிழங்கு இப்படி ரெண்டாக ஒடிச்சோம் அப்படின்னாலே அந்த பின்பக்கம் ஸ்கின் இருக்கு இல்லையா, அதில் அந்த நார் இருக்கும். அதே நம்ம உரித்து எடுத்துகிட்டு அந்த கிழங்கு மட்டும் நம்ம சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இத்தனை சுவை மிகுந்த சத்தான பனங்கிழங்கை கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பனங்கிழங்கு எப்போவுமே இந்த ஜனவரி டு மார்ச் ஏப்ரல் சீசனில் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு சுவையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.